அன்பு உறவுகளே, இன்று நடைபெற்ற கரூர் சம்பவம் மனதிற்கு ரொம்ப வேதனை அளிக்குது. இதில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசணும் அப்படின்னு பார்க்குறப்ப இது ஒரு ஆக்சிடென்ட், விபத்து. ஆர்வ கோளாறில் நிறையா கூட்டிட்டாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. போதிய பாதுகாப்பு, பாதுகாப்பு மீன்ஸ் ட்ரிங்கிங் வாட்டர், ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லாமல் வந்துட்டாங்க. முப்பத்தாறு பேர் முப்பத்தாறு பேர் இறந்துட்டாங்க. பயங்கர ஷாக், இது பெரிய விஷயங்கள். இந்த டைமில் என்ன பண்ணலாம்? யார் மேலே தப்பு? இந்த கூட்டத்தை நடத்திய தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மேல் தவறா? பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டிய தமிழக அரசினுடைய காவல்துறையினுடைய பொறுப்பா? அல்லது போதிய பாதுகாப்பு இல்லாமல் ஆர்வம் மிகுதியால் வந்த அந்த மக்களுடைய பொறுப்பா என்ன தெரியல. மூணு விஷயம் சார். கரண்ட்டுக்கு போய் தொடாத, ஷாக் அடிக்குன்னு சொல்ல தான் முடியும், ஓகேங்களா? அது தொடர்றது யார்? ஆர்வ கோளாறு தான். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் கும்பல் அதிகமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் கரூர்லேயும் வந்து அந்த ஒரு இடத்துல பத்தாயிரம் பேர் தான் கூட வேண்டிய இடம். அந்த பத்தாயிரம் பேர் கூட வேண்டிய இடத்துல கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் பேர் வந்து கூடியிருக்காங்க. பேசிக்காக ஒரே விஷயம், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, டக்குன்னு எஸ்கேப் ஆக முடியல, அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. யாரும் வந்து இதை வேணும்னு யாரும் செய்ய மாட்டாங்க. அது எந்த ஒரு அரசியல் கட்சியாகட்டும், யாராகட்டும், மாற்றுக் கட்சி, எதிர்கட்சி, எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறது யாரும் விரும்பப்பட விரும்ப மாட்டாங்க. கண்டிப்பாக இதை வச்சு யாரும் அரசியல் பண்ண மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். நான் நடந்துருச்சு சம்பவம், ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஒரு நெருங்கி ஒரு ஆயுத பூஜை நாள், தீபாவளி பண்டிகை சமயத்தில் ஒரு மிகப்பெரிய வடுவாக இது அமைஞ்சு போச்சுங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குங்க, இந்த சம்பவம் வருத்தமாக இருக்குங்க. அன்பு உறவுகளே, தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து இந்த ஒரு விஷயத்த அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்காம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். அனைத்து கட்சியும் சேர்ந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் இனிமேல் வரவே கூடாதுங்க. அதை வந்து எல்லாம் சேர்ந்து தான் பண்ணணும். அதே மாதிரி மத்திய அரசும் வந்து ஒரு அறிக்கை கேட்டிருக்குது. மாநில அரசும் வந்து ஒரு ஒரு நபர் ஆணையத்தை நியமிச்சிருக்குது. அதே போல் முதல்வரும் உடனே கரூர் வரத்துக்கு ரெடி ஆகிட்டார். எதிர்க்கட்சி தலைவரும் ரெடி ஆகிட்டாங்க. அதே மாதிரி மாற்றுக் கட்சியினரும் எல்லாம் வரத்துக்கு தயாராக இருக்காங்க. எல்லாம் வருவாங்க, ஃபுல்லாக வருவாங்க. நீங்கள் இந்த முப்பத்தி ஏழு உயிர் குடும்பம் போனதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய தனிப்பட்ட இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ க்ரௌடு வந்து சேர இடத்துல வந்து ரொம்ப அது அவ்வளோ க்ரௌடு கூடக்கூடாதுங்க ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு க்ரௌடு கூடுமா இல்லையாங்கிறது ஏன் உளவுத்துறை கவனிக்க தவறிவிட்டது என் மனசில் ஒரு விஷயம். அவ்வளோ பேருக்கு பாதுகாப்பு தர முடியாது. ஆனால் இது வந்து ஒரு விபத்துங்க, அவ்வளோதாங்க. மொத்தத்தில் வந்து இது ஒரு விபத்து நடந்துருச்சு. மனசு வலிக்குது, கஷ்டமாக இருக்குது. இனி இது மாதிரி வரக்கூடாதுங்க. அந்த இழந்து தவிக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஆறுதல் சொல்லணும். சம்மந்தப்பட்டவர்களும் ஆறுதல் சொல்லணுங்க. அவ்வளோதான் விஷயங்க. ஓகேங்களா? யாருக்காக எதுக்காக கூட்டினாங்களோ அவங்களும் ஆறுதல் சொல்லணும். மாநில அரசும் ஆறுதல் சொல்லணும், மத்திய அரசும் ஆறுதல் சொல்லணும். அதே மாதிரி அன்பு உறவுகளுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து இந்த மாதிரி கூட்டமாக ரொம்ப அதிக கூட்டம் இடத்துல வந்து ஆர்வ கோளாறுல ரொம்ப இது பண்ண வேணாம். நாமளும் கொஞ்சம் மாறணுங்க. அவ்வளோதான் விஷயம். மற்றபடி மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்ல விரும்பல. இப்போ ஆஸ் ஆன் now முப்பத்தி ஆறு, அநேகமாக அது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வரும்னு தெரியுது. கடவுள் தான் காப்பாற்றணும்.